வெண்கடுகு, பார்லி போன்ற தானியங்கள் அட்சய திருதியை அன்று லக்ஷ்மி தேவியை வழிபட பயன்படுத்தப்படுது. அதனால இந்த பொருட்களை அன்றைய தினம் வாங்குறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. அரிசி மாதிரியான தானியங்கள், வளத்தின் அடையாளமாக விளங்கும் பருப்பு வகைகள், பசுமை மற்றும் ஆரோக்கியத்தின் அடையாளமான காய்கறிகள், புனித பொருளான நெய் இதையும் வாங்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு சோழி வாங்கலாமா? லக்ஷ்மி தேவியின் பாதங்கள்ல சோழிகளை காணிக்கை செலுத்தி வழிபடலாம். இது பொருளாதார வளர்ச்சி அடைய உறுதி செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததான் அட்சய திருதியை நாளில் வீட்டில் மண்பானை இருக்கிறது லக்ஷ்மி தேவியை மகிழ்விக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நிலவுது. அன்றைய தினம் மண்பானை வாங்கி வைக்கிறது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் அதிகரிக்கும் அப்படின்ற கருத்தும் நிலவுது. இந்த நாளில் விஷ்ணுவின் பாதங்களில் சங்கு சமர்ப்பித்து வழிபடலாம். அப்படி செய்யறதன் மூலயமா விஷ்ணுவும் லக்ஷ்மி தேவியும் மகிழ்ச்சி அடைவாங்களாம். வீட்டில் மகிழ்ச்சி தங்கிறதும் உறுதி செய்யப்படும் அப்படின்ற கருத்து நிலவுது. இந்த நாளில் ஸ்ரீ சக்கரம் வரைபடமும் வாங்கலாம். அதை வீட்டின் பூஜை அறையில் வைக்கணுமா. இதன் மூலம் விஷ்ணு மற்றும் லக்ஷ்மி தேவியின் கடாட்சகம் நம்முடைய வீட்டில் தங்கும் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது.